அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தில் மீறப்பட்ட சில நடைமுறைகள் பற்றியும் அதனால் ஏற்பட்ட விளைவுகள் பற்றியும் நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு கலகக்காரர்களின் குற்றச்சாட்டுகளுக்கு கலீஃபா அவர்கள் கொடுத்த விளக்கங்கள் பற்றியும் பிரச்சனையை தீர்க்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த முயற்சிகள் பற்றியும் நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். ஹிஜ்ரி 34ஆம் ஆண்டு ஹஜ்ஜிக்காக வந்திருந்த ஆளுநர்கள் மதினாவில் நடந்த மாநாட்டில் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை கலீஃபாவிடம் கூறிவிட்டு கூட்டம் முடிந்தவுடன் எல்லா ஆளுநர்களும் தங்களுடைய பகுதிகளுக்கு திரும்புகிறாங்க. அவ்வாறு கூஃபாவுக்கு திரும்பிய ஆளுநரை கூஃபாவில் இருந்த சதிகாரர்கள் மக்களை திரட்டி கொண்டு ஆளுநரை ஊருக்கு உள்ளே நுழைய விடாம தடுத்துறாங்க. இந்த ஆளுநருக்கு பதிலாக அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களைத்தான் ஆளுநராக நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வச்சு அந்த சதிகாரர்கள் கிளர்ச்சி செய்கிறாங்க. கலீஃபா அவர்களும் அந்த கோரிக்கையை ஏற்று அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆளுநராக கூஃபாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. எதிரிகளுக்கு தங்களுடைய முதல் கோரிக்கையே வெற்றி பெற்றதை தொடர்ந்து அடுத்தடுத்து செய்ய வேண்டிய சதி திட்டங்களை முடிவு செய்வதற்காக அனைத்து பகுதிகளிலும் உள்ள அந்த கலகக்காரர்கள் மதினாவின் புறநகர் பகுதியில் ஒன்று கூடுறாங்க. இந்த தகவல் கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கிடைக்குது. அந்த சதிகாரர்கள் வந்திருக்கும் நோக்கம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு வர தமக்கு நம்பிக்கையான இருவரை கலீஃபா அவர்கள் அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ சதிகாரர்களின் திட்டங்களை ரகசியமாக தெரிந்து கொண்ட அந்த தூதுவர்கள் இரண்டு பேரும் திரும்ப வந்து கலீஃபாவிடம் சொல்றாங்க. அந்த சதிகாரர்கள் தங்களுடைய பிரச்சனைகளை கலீஃபாவிடம் சொன்னதாகவும் அதற்கு கலீஃபா அதை காது கொடுத்து கேட்காததாகவும் ஒரு கற்பனை செய்தியை உருவாக்கி அதை தங்களுடைய ஊர்களுக்கு சென்றவுடன் மக்களிடம் பரப்ப வேண்டும் அப்படின்னு முடிவு செய்து வச்சிருக்கிறாங்க. இதன் மூலம் மக்களின் ஆதரவை திரட்டி வருகிற ஆண்டில், அதாவது ஹிஜ்ரி 35ஆம் ஆண்டில் மதினாவிற்குள் நுழைந்து கலீஃபாவை தீர்த்து கட்டிவிட வேண்டும் என்றும் திட்டமிட்டிருக்கிறாங்க அப்படின்னு அந்த தூதுவர்கள் சொல்றாங்க.
இப்போ அந்த தூதுவர்கள் கொண்டு வந்த இந்த தகவல்களை கவனமாக கேட்ட உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதன் பின்பும் எந்த நடவடிக்கைகளிலும் இறங்கலை. இப்போ திட்டமிட்டபடி ஹிஜ்ரி 35ஆம் ஆண்டில் அந்த குழப்பவாதிகள் எகிப்து, பஸ்ரா, கூஃபா போன்ற பகுதிகளிலிருந்து மதினாவுக்கு நுழையிறாங்க. இவர்களுடைய சதி செயல்களை பற்றி மிக ரகசியமாக தெரிந்து கொண்ட உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்கு நெருக்கமான தோழர்களிடம் இந்த தகவல்களை சொல்றாங்க. அதற்கு அந்த தோழர்கள் அவர்களை கொன்று விடும்படி ஆலோசனை சொல்றாங்க. ஆனால் அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், தகுந்த காரணம் இல்லாமல் நான் அவர்களை கொல்ல முடியாது. இந்த மக்களிடம் சில தவறான கருத்துக்கள் பரவி இருக்கின்றன. அதனை நான் நீக்க முயற்சி செய்கிறேன். அவர்களிடம் இரக்கத்துடன் நடந்து கொள்வதன் மூலம் அவர்களை மன்னித்து நேர்வழிப்படுத்தும் வேலையை செய்யப் போகிறேன். ஒரு சமயம் அவர்கள் நேர்வழி பெறவில்லை என்றால் இதனை பற்றிய பொறுப்பை அல்லாஹ்வுடைய இறுதி முடிவுக்கே விட்டுவிடுவேன் என்று கூறிவிடுகிறார்கள். அதன் பிறகு கலிஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதினாவில் இருந்த சில மூத்த நபி தோழர்களையும் சதிகார கூட்ட தலைவர்களையும் ஒன்று கூட்டுறாங்க. இப்போ அந்த கூட்டத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உரை நிகழ்த்துறாங்க. அந்த உரையில் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் என் மீது பொது இடத்தை அபகரித்தல், குர்ஆனை பிரதி எடுத்தல், பொறுப்பான பதவிகளில் இளைஞர்களையும் உறவினர்களையும் நியமித்தல் போன்ற பல குற்றச்சாட்டுகளை கூறுகிறீர்கள். நீங்கள் கூறும் இந்த குற்றச்சாட்டுகள் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. முதலாவதாக, பொதுமக்களுக்கு சொந்தமான மேய்ச்சல் நிலத்தை எனக்காக நான் ஒதுக்கி கொண்டதாக சொல்லப்படுது. இறைவன் மீது சத்தியமாக எனக்கு உரிமை இல்லாத எந்த மேய்ச்சல் நிலத்தையும் நான் எடுத்துக்கொள்ளவில்லை. நீங்கள் கூறும் அந்த மேய்ச்சல் நிலத்தில் மேய்கின்ற கால்நடைகள் யாவும் அரசுக்கு சொந்தமானவை. அந்த மேய்ச்சல் நிலங்களில் மேயும் கால்நடைகளில் எனக்கு சொந்தமான, அதுவும் ஹஜ்ஜு காலங்களில் எனக்கு உதவக்கூடிய இரண்டே இரண்டு ஒட்டகங்கள் மட்டும்தான் அங்கு மேய்கின்றன. நான் கலிஃபாவாக ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்கு முன் என்னிடமிருந்த ஒட்டகங்களின் எண்ணிக்கைக்கு நிகராக அரேபியாவில் யாரும் வைத்திருந்தது கிடையாது என்பதுவும் உங்கள் அனைவருக்கும் தெரியும். அடுத்து திருமறை குர்ஆனின் அதிகாரப்பூர்வ பிரதிகளை பிற இஸ்லாமிய பகுதிகளுக்கு நான் அனுப்பி வைத்ததை எதிர்க்கும் மக்களும் உங்களில் இருக்கிறார்கள். இந்த திருமறை உலக மக்கள் அனைவருக்காகவும் அருளப்பட்டது என்பதை நீங்கள் அறிவீர்கள். அவ்வாறு அனுப்பி வைக்கப்பட்ட திருமறையின் பிரதிகளை எழுதியவர்கள் அனைவரும் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்முன் அதனை எழுதி வைத்தவர்கள். அவர்கள் இன்னும் நம்மோடு உயிருடன் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் அறிந்தவர்கள்தான். அவர்களால் தொகுக்கப்பட்ட பிரதிகளைத்தான் மற்ற பகுதிகளுக்கு நான் அனுப்பி வைத்தேன். அடுத்து பொறுப்பான பதவிகளில் இளைஞர்களை நியமித்திருப்பதாக என் மீது குற்றம் சுமத்தப்படுகிறது. உண்மை என்னவென்றால், வயது என்பது ஒரு பொருட்டே கிடையாது. திறமைகளும் குணநலன்களும் தான் அவர்களை நியமிப்பதற்கான காரணங்களாக இருக்கின்றன. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இளைஞராக இருந்த உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிக பெரும் படையை நடத்தி செல்லும் பொறுப்பை வழங்கினார்கள் என்பதும் உங்களுக்கு தெரியும். அடுத்து வட ஆப்பிரிக்கா வெற்றிக்கு பின் கிடைத்த கனிமத்து பொருட்களை எகிப்தின் ஆளுநருக்கே முழுவதும் கொடுக்கப்பட்டது என்று என் மீது குற்றம் சுமத்துகிறீர்கள். ஆனால் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைப்படி அந்த பொருட்களில் 1/5 பகுதி மட்டும்தான் வழங்கப்பட்டது. என்னுடைய ஆட்சிக்கு முன்பிருந்தே இவ்வாறு வழங்கப்பட்டதற்கான முன் மாதிரிகளும் இருக்கின்றன. இருந்தாலும் இதனை மக்கள் எதிர்க்கிறார்கள் என்பதை நான் அறிந்த உடனேயே ஆளுநரிடமிருந்து அதை நான் திரும்ப பெற்றுக்கொண்டேன். நான் என் உறவினர்களை அதிகம் நேசிப்பதாகவும் அவர்களுக்கு அரசு கஜானாவிலிருந்து பரிசு பொருட்கள் வழங்குவதாகவும் குறை சொல்றாங்க. உறவினர்களை நேசிப்பது ஒன்றும் பாவமான செயல் கிடையாது. அவர்களுக்கு அன்பளிப்பு பொருட்களை நான் என் பொது சொத்திலிருந்து அவர்களுக்கு எடுத்து கொடுக்கவில்லை. மாறாக என்னுடைய சொந்த பணத்திலிருந்து தான் நான் வழங்கி கொண்டிருக்கிறேன். நான் கலீஃபாவாக ஆவதற்கு முன்பிருந்தே இதனை நான் தொடர்ந்து செய்து வருகிறேன். இதுவரை கூறப்பட்டது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உரையிலிருந்து ஒரு சிறு பகுதி தான். இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய உரையை கேட்டுக்கொண்டிருந்த மக்களை பார்த்து, நான் சொன்னது அனைத்தும் உண்மைதானே அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அந்த மக்கள் உண்மைதான் என்று பதில் சொல்றாங்க. அதோட கலிஃபா மீது கூறப்பட்டவை அனைத்தும் இட்டுக்கட்டப்பட்டவை என்பதையும் அந்த மக்கள் புரிந்து கொள்கிறார்கள். இருந்தாலும் பொதுமக்கள் மனதில் ஆழமாக பதிந்துவிட்ட இந்த தவறான கருத்துக்களை எப்படி நீக்குவது என்று யாரும் கருத்து சொல்லலை. இந்த கூட்டத்திற்கு பிறகு அந்த சதிகாரர்கள் கலிஃபா பொறுப்பிலிருந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நீக்குவதற்கு இனிமேல் மக்கள் பலத்தை எதிர்பார்ப்பதை விட ஆயுத பலத்தை கொண்டுதான் சாதிக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வர்றாங்க. அதன் பிறகு சதிகாரர்கள் அனைவரும் மதீனாவிலிருந்து அவரவர் பகுதிகளுக்கு திரும்ப சென்று விடுகிறார்கள். அடுத்து வரும் ஹஜ் வரை காத்திருப்போம் என்ற முடிவோடு.
இப்போ ஹிஜ்ரி 35 ஹஜ்ஜி காலம் நெருங்கி வரும் நேரத்தில் அந்த சதிகாரர்கள் பஸ்ரா, கூஃபா மற்றும் எகிப்திலிருந்து வலிமையான குழுக்களை தயார் செய்து ஹஜ்ஜிக்கு செல்பவர்களைப் போல மக்காவுக்கு அனுப்பி வைக்க முடிவு செய்கிறாங்க. அதன் பிறகு ஹஜ்ஜி காலம் முடிந்தவுடன் மக்காவிலிருந்து புறப்பட்டு மதினா சென்று வாழ்முனைகள் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று முடிவு பண்றாங்க. இந்த சதிகாரர்களின் சதி திட்டங்களை கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒற்றர்கள் மூலமாக தெரிந்து கொண்டார்கள். ஆனாலும் அவர்களுக்கு எதிராக அடக்குமுறையை பயன்படுத்த கலீஃபா அவர்கள் விரும்பவில்லை. காரணம், அவர்களை அன்பினால் வெல்வது அல்லது அந்த முயற்சியில் தன்னையே இழப்பது, இதுதான் கலீஃபாவின் முடிவாக இருந்தது. இப்போ ஹிஜ்ரி 35 ஷவ்வால் மாதத்தில் இந்த கலவரக்காரர்கள் பஸ்ரா, கூஃபா, எகிப்திலிருந்து சிறு சிறு குழுக்களாக மக்காவை நோக்கி புறப்படுறாங்க. ஒவ்வொரு பகுதியில் இருந்தும் 1000 பேர் என்ற எண்ணிக்கையில் கிளம்புறாங்க. அவர்கள் மதீனாவுக்கு சில மைல்களுக்கு அப்பால் 3 வெவ்வேறு இடங்களில் தங்களுடைய முகாம்களை அமைத்துக் கொள்றாங்க. இவ்வாறு வந்தவர்களில் எகிப்தைச் சேர்ந்த சிலர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து தங்களது போராட்டத்திற்கு ஆதரவு தருமாறும் அதோட கலீஃபா பதவியை ஏற்றுக்கொள்ளுமாறும் கேட்கிறாங்க. ஆனால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய கோரிக்கையை மறுத்து விடுகிறார்கள். அதுபோல பஸ்ராவிலிருந்து வந்த சிலர் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து இதே கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. அவர்களும் மறுத்துறாங்க. இப்போ கூஃபாவிலிருந்து வந்த சிலர் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்கிறாங்க. அவர்களும் இந்த சதிகாரர்களின் விஷயத்தில் தலையிட மறுத்துறாங்க. இப்போ நிலைமை தன் கட்டுப்பாட்டை மீறி செல்வதை உணர்ந்த கலிஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து சொல்றாங்க, அலியே, உங்கள் மீது அவர்கள், அதாவது அந்த கலகக்காரர்கள் கொண்டிருக்கின்ற நன்மதிப்பை பயன்படுத்தி அந்த சதிகாரர்களை மதீனாவை விட்டு வெளியேற்றி விடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு பதிலளிக்கும் விதமாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, கலீஃபா அவர்களே, உங்கள் உறவினர்களின் பேச்சை கேட்டு நடக்காதீர்கள் என்று நான் உங்களிடம் பல முறை சொல்லியிருக்கிறேன் இல்லையா? இருந்தாலும் நீங்கள் Marwan, Muawiya, Ibn al Jarrah, Saeed bin Ash இவங்க கூறுவதைத்தானே நீங்கள் கேட்டு செயல்பட்டு வந்தீங்க.
இப்போ நீங்கள் அவர்களை மதீனாவை விட்டு வெளியேறும்படி என்னிடம் உதவி கேட்டு வந்தால் நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டுவிட்டு தொடர்ந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் நாட்டில் நடக்கும் பெரும் குழப்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், மக்கள் மத்தியில் ஏற்பட்ட அச்சத்தையும் போக்க வேண்டும், அதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு அலி ரலியல்லாஹு அவர்கள் கலிஃபாவிடம் திருப்பி கேட்குறாங்க. இதற்கு பதிலாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, சரி, இனிமேல் நான் என்னுடைய உறவினர்களின் சொல்லை கேட்காமல் நடக்கிறேன் என்று உறுதியளிக்கிறார். இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இதனை நீங்கள் பொதுமக்களின் முன்னிலையில் கூறுவதுதான் நல்லது. அப்படி நீங்கள் கூறினால் அதை அரசின் கொள்கையாக எடுத்துக்கொள்ளப்படும். அதன் பிறகு அந்த கலவரக்காரர்கள் தங்களது கலவரத்துக்காக எந்தவித காரணமும் கூற முடியாமல் போய்விடும் அப்படின்னு சொல்றாங்க. இதை ஏற்றுக்கொண்ட கலீஃபா நேராக பள்ளிவாசலுக்கு சென்று மக்களை அழைத்து உரை நிகழ்த்துறாங்க. மக்களே, நான் தவறு செய்திருக்கும் பட்சத்தில் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சத்தியத்தை நிலைநாட்டுவதற்காக அடிமை ஒருவனுக்கு கூட செவி தாழ்த்த தயாராக இருக்கிறேன். இனிமேல் நான் எப்பொழுதும் மர்வான் சொல்வதையோ அல்லது என் உறவினர்கள் சொல்வதையோ கேட்டு நடக்க மாட்டேன் என்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு தன் உரையை முடித்த பொழுது அவர்களது கண்களிலிருந்து கண்ணீர் துளிகள் கீழே விழ ஆரம்பிக்குது. அதனைத் தொடர்ந்து மக்களும் தேம்பி அழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிகழ்வுக்கு பிறகு எகிப்திலிருந்து வந்தவர்களை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சந்தித்து, உங்கள் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் சரி செய்யப்பட்டு விட்டன, நீங்கள் நிம்மதியாக ஊர் திரும்பலாம் அப்படின்னு சொல்றாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பதிலால் திருப்தி அடைந்த அந்த மக்கள் எகிப்தை நோக்கி திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. அதுபோல பஸ்ரா, கூஃபாவிலிருந்து வந்தவர்களும் திருப்தி அடைந்தவர்களாக அவரவர் பகுதிகளுக்கு திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. இவ்வாறாக புயல் கரையை கடந்தது தற்காலிகமாக. அல்ஹம்துலில்லாஹ். இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த வாரம் ஒரு மர்ம கடிதம் ஏற்படுத்திய பாதிப்புகளை பற்றியும் கலீஃபா ஏன் முற்றுகையிடப்பட்டார்கள் என்பதை பற்றிய தகவல்களையும் இன்ஷா அல்லாஹ் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.